ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன் வேண்டுதல்களுக்கெல்லாம் நான் செவிசாய்க்கவில்லை என்று என் மீது கோபமாக இருக்கும் உன்னோடு சற்று பேசவே நான் வந்துள்ளேன். உன் மனதில் எழும் அத்தனை சந்தேகங்களுக்கும் கோபங்களுக்கும் கேள்விகளுக்கும் இப்பொழுது நான் விடை தரப் போகிறேன். சற்று பொறுமையாகவும் கவனமாகவும் முழுமையாகவும் கேட்பாயா? என்னிடம் வேண்டுதல்களை வைத்துவிட்டு பொறுமையாக காத்திருக்கின்றாய். நீ என் மீது வைத்திருக்கும் உண்மையான பக்திக்கும் அளவு கடந்த அன்பிற்கும் சில வெகுமதிகளை இத்தனை நாள் உனக்கு அளித்திருந்தேன். அந்த பரிசுகள் என்னவென்று தெரியுமா? நீ இத்தனை நாள் சந்தித்த சோதனைகளும் கஷ்டங்களும் சிக்கல்களுமே அந்த வெகுமதி. என்ன அப்பா இது, இத்தனை சோதனைகளும் நீங்கள் கொடுத்தது தானா? தனது குழந்தைக்கு நல்லதை தருவதற்கு பதிலாக இப்படிப்பட்ட பிரச்சனைகளை யாராவது தருவார்களா என்று நீ நினைக்கிறாய். என் பிள்ளையே, உனக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் இதைதான் முதலில் தருகிறேன். யாருமே இதை புரிந்து கொள்வதில்லை. இவையெல்லாம் எதற்காக தரப்படுகிறது? உனது மனதை நீ ஏற்கப் போகிற சூழ்நிலைக்கு ஏற்ப பக்குவப்படுத்திக் கொள்ளவும் எதிர்கொள்ளவும் உனது உடலையும் மனதையும் தயார்படுத்தவும் தரப்படுகின்றன. பலர் இதை சரியாக புரிந்து கொள்ளாமல் நடுங்கி போய் மூலையில் தனித்து உட்கார்ந்து கொள்வார்கள். இதையெல்லாம் எப்படி சமாளிப்பது அப்பா? என்னிடம் பொறுப்புகளை கொடுத்து விட்டாய், நான் தேராவிட்டால் என்ன ஆவது என்று புலம்புவார்கள். இதற்கெல்லாம் பயந்தால் வாழ்க்கையை வாழ முடியுமா? அனைத்தையும் எதிர்கொள்ள உன்னை தயார்படுத்திக் கொள்வதுதான் சரியான வழி என்பதை உனக்கு கற்றுத்தரவே படபடப்பு, பயம் போன்றவற்றை தருகிறேன். இது படிப்படியாக அடங்கிவிடும். நீ இயல்பு நிலையை அடைந்து விடுவாய். என் பிள்ளையே, உன் மனமானது அன்ன பறவையாய் இருக்கின்றது. அதுதான் தண்ணீரையும் பாலையும் தனியே பிரித்து குடிக்கும். அதே போலதான் உன் வாழ்க்கையை நீ பார்க்கிறாய். துன்பத்தையும் இன்பத்தையும் சரியாக பார்க்கிறாய். ஆனால் உனக்கு தெரியுமா, துன்பத்தில் உனக்கு நிச்சயமாக சிறிய பங்கேனும் இன்பம் இருக்கும். அதே போல இன்பத்திலும் துன்பம் தோன்றும். இரண்டுமே பிரியாது. அவற்றை நீ புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை எனும் கடலில் நீ சுலபமாக நீந்தி அதற்கான அர்த்தத்தை பெறலாம்.
நீந்தி கரையேறுவதை விட்டுவிட்டு கடலை பார்த்து பயந்து அமர்ந்தால் எப்படி எங்ஙனம் கரை சேருவாய்? எனவே இப்போது நீ சந்திக்கும் இந்த சிக்கல்களிலிருந்து கிடைக்கும் அனுபவம் என்பது உனக்கு பொக்கிஷ பெட்டகம். நான் உனக்கு தந்திருக்கும் மிக பெரிய பரிசு. உன் வாழ்க்கை எனும் கடலில் நீ நீந்தி கரையேறுவதற்கு நான் உனக்கு கொடுத்துள்ள துடுப்பு. இப்போது நீ சந்திக்கும் இந்த சோதனைகளிலிருந்து நிச்சயம் கரை சேருவாய், நிச்சயம் வெற்றி அடைவாய். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.